வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் அண்மை காலமாக திமுக கூட்டணியில் பெரிய குழப்பம். எல்லா எதிர்க்கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் தோழமை கட்சிகள் அனைத்துமே நிறைய விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கிவிட்டார்கள். முக்கியமான பிரச்சனைகளை முன்னிறுத்தி போராட்டங்களை நடத்த தொடங்கிவிட்டார்கள். 2026 தேர்தலின் போது சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்னாடியே இந்த கூட்டணி நிச்சயமாக உடைந்துவிடும். அதற்கிடையில் நடிகர் விஜய் வேற கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதனால் தமிழ்நாடே தலைகீழாக போக போகிறது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதைகளும் விமர்சனங்களுங்க என்ற பேரில் நிறைய ஒரு வியாக்கியானங்கள் வாங்கல்ல, மூத்த பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் திடீர்னு ஒரு நாள் அவர் அரசியல் விமர்சகராக இருப்பார், அப்புறம் ஒரு நாள் திடீர்னு வாஸ்து சாஸ்திரம் பார்க்குறவராக இருப்பார், அப்புறம் ராசி பலனில் ராசி இதெல்லாம் சொல்லுவார், இந்த ஆண்டுக்கு இந்த ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது, இப்படிலாம் ஒவ்வொருத்தரும் திடீர் திடீர்னு அவதாரம் எடுத்து வருவாங்க. அதுக்கு ஊடகங்கள்லேயும் அவங்களுக்கு அன்னைக்கு நாள் அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கீழே டைட்டில் போட்டு அவர்களை அமர வைத்து அவர்களுடைய அவருடைய உன்னதமான உயர்ந்த சிந்தனைகளை உயர்ந்த கருத்துக்களை கேட்டு மக்களுக்கு சொல்வதிலே நமது ஊடகங்களும் மிகுந்த அக்கறை காட்டுவார்கள். அப்படிப்பட்ட அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி திமுக கூட்டணி தோழமை கட்சிகள்லாம் இனி தேராது, திருமாவளவன்லாம் பயங்கர கோபத்தில் இருக்கார், மார்க்சிஸ்ட் கட்சி டெய்லி போராட்டம் நடத்துது, செல்வ பெருந்தகை அதை விட சீறி எழுகிறார், இனி ஒன்றும் வேலைக்காகாது என்ற அளவில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். இது இந்த தோற்றம் உண்மையானது தானா, இவர்கள் சொல்லக்கூடிய செய்திகள் உண்மையானது தானா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்து 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவர்கள் அளித்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார்கள். சில வாக்குறுதிகள் நிறைவேற்றுவதில் தாமதங்கள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ திருமாவளவன் அவர்கள் வைக்கிற விமர்சனம் என்ன? திருமாவளவனை விட அவருடைய கட்சியை சேர்ந்த ரவிக்குமார் அவர்கள் தான் அடிக்கடி விமர்சனம் பண்ணுவார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அதிக அளவு விமர்சனத்தை VCK தரப்பில் முன்வைக்கிறவர் அவர் தான். திருமாவளவன் கூட ஒரு நேற்று முன்தினமாக அந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பில் கேட்கும்போது ஒருத்தர் ஊடகவியலாளர் கேட்குறாரு, செய்தியாளர் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, இந்த சீமான் அவர்கள் ஒன்று சொல்லியிருக்காரு, முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா போகிறாங்க, அதை வந்து அந்த ஒரு இடைப்பட்ட காலத்திலேயாவது இந்த மூத்த தலைவர் துரைமுருகனை முதலமைச்சராக்கலாமே, பொறுப்பு தற்காலிக முதலமைச்சராக்கலாமே அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்கிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் சீமான் சொல்கிறாராம், அதை பற்றி திருமாவளவன் என்ன நினைக்கிறாருன்னு கேட்குறாரு ஒரு செய்தியாளர். அவர் கேட்ட உடனே திருமாவளவன் வந்து ஒரு பதில் என்ன சொன்னாங்கன்னா, அவர் 15 நாட்கள் போகிறாரு, அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு போயிருக்காரு, இது வந்து ஒரு குதர்க்கமான சீண்டுகிற கேள்வி அப்படின்னு பொது வெளியிலே சொல்லிட்டார். அவர் சீண்டி பார்க்கிற கேள்வி அப்படிங்கிற பதில் அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த செய்தி அந்த ப்ரெஸ் மீட்டு இது எல்லாத்துலேயும் இருக்கும், நீங்கள் தேடி பாருங்கள். அவருடைய திருமாவளவன் அவர்களுடைய அந்த பக்கத்தில் கூட இருக்கலாம். இதுதான் திருமாவளவனுடைய உண்மையான மனநிலை. ரவிக்குமார் விமர்சிக்கிறார் அப்படிங்கிறது, ரவிக்குமாருக்குங்கிறது அவருடைய பர்சனாலிட்டி, பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டியை பற்றி, டைமென்ஷனை பற்றி பல்வேறு கருத்துக்கள் உண்டு. அவருக்கு பல முகங்கள் உண்டு அரசியலில். அது பெரும்பாலும் திராவிட இயக்கத்திற்கு ஆதரவான முகம் இல்லை. ஏன்னா அவருடைய தொடக்கம் என்பது PUCL இருந்தவர், அப்புறம் காலச்சுவடு குரூப்போடு இணைந்து செயல்பட்டவர். அவர் சொல்லக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டுகள் வந்து முத்தமிழ் முருகன் மாநாட்டில் வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு தீர்மானத்தை வந்து அவர் சுட்டிக்காட்டி விமர்சனம் பண்ணியிருந்தார். கடைசியாக அவர் வைத்த விமர்சனம், அதுக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சு. இப்போ அண்மை காலமாக ரொம்ப லேட்டஸ்ட்டாக அவர் வைத்த விமர்சனம் அதுதான். அதே விமர்சனத்தை ஏறத்தாழ திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களும் வைத்தார்கள். அதற்கு வந்து சேகர்பாபு அவர்கள் விளக்கம் சொல்லியிருக்காரு. முக்கியமாக இந்த கல்வி பள்ளியில் வந்து கந்தர் சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறது, இது மாதிரியான இதுகளை வந்து தவிர்க்கணும் நம்ம வந்து இது பண்ணணும். அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கட்சி அதில் வந்து மத வழிபாடுகளில் அந்த சடங்குகளை நடத்துவதிலிருந்து விழாக்களை நடத்துவதிலிருந்து அரசு விலகி இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். K.Balakrishnan, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர், அவரும் அதே கருத்தை சொல்லியிருக்கார். ஆனால் இதெல்லாம் வந்து அவரவர், அதாவது ஒரே திமுகவோடு கூட்டணியாக இருப்பதற்காக அவரவர்களுக்கு என்று தனியாக ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கையை அவர்கள் மாற்றிக்கொள்ள முடியாது. அந்தந்த பிரச்சனைகளில் அவர்களுடைய நிலைப்பாடை ஒரு கட்சி என்கிற அடிப்படையில் தெரிவிக்கிறார்கள். அது ரவிக்குமார் ஆகட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அவர் செயலாளராகட்டும், இவராகட்டும், ஆசிரியராகட்டும், திராவிடர் கழக தலைவராகட்டும், அவர்களுடைய ஹார்ட்கோர் சித்தா இது ஐடியாலஜி. அது மதத்திலிருந்து ஆளுகின்ற அரசு, ஒரு ஜனநாயக அரசு முழுமையாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்பதில் திமுகவுக்குமே அதில் எந்த விதமான முரண்பாடும் இருக்காது. ஏன்னா அதனுடைய கொள்கையும் அதுதான். ஒரு அரசு அப்படிங்கிற போது அது எல்லாருக்குமான அரசு, அது இந்துக்களுக்கு மட்டுமான அரசு இல்லை, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமான அரசுன்னு சொல்ல முடியாது, கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமான அரசுங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கான அரசு ஜனநாயகத்தில் அமைய முடியாது. இது பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் வந்து வேண்டுமானால் நாங்கள் இந்துக்களுக்கானவர்கள் என்கிறத பகிரங்கமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ காட்டிக்கொள்ள முடியும். ஏன்னா அவர்களுடைய கொள்கை அது. மற்ற எந்த Congress உள்ளிட்ட எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அப்படி ஒரு கொள்கை கிடையாது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு கொள்கையை கொண்ட ஒரு கட்சி. ஆனால் அது ஒரு ஆளுகின்ற அரசாக இருக்கிற போது அனைத்து தரப்பினரின் விருப்பங்களையும் தேவைகளையும் நிறைவேற்ற வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது. கந்தர் சஷ்டி பாராயணம்ங்கிறது முருக பக்தர்களுக்கு முக்கியமானது. அதை வந்து பள்ளிகளில் நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நியாயமான கோரிக்கையாக இருக்கலாம். அதை நிச்சயமாக பரிசீலிப்பாங்க. நிச்சயமாக இத்தனை பேர் சொல்லும்போது அவங்க அதை மீறி ஒன்றும் பெருசாக பண்ணிட போகிறதில்ல. ஏதோ ஒரு அடிப்படையில் அது அந்த தீர்மானத்தில் இடம்பெற்றிருக்காது. அப்போ இதுதான் இப்போ இது முக்கியமான விமர்சனம். மற்ற இஷ்யூஸ், இப்போ மார்க்சிஸ்ட் கட்சி சென்னையில் ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இந்த துப்புரவு தொழிலாளர்களை வந்து தற்காலிகமாக நியமிக்கிறது, ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கிறதை பற்றி ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து கடுமையாகவே விமர்சனித்திருந்தார். அப்போ இந்த விமர்சனங்களை எல்லாம் நீங்கள் வந்து ஜெயலலிதாவோடு அல்லது ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவோடு கூட்டணியாக இருக்கும்போது இவர்கள் எந்த அளவில் இது மாதிரியான விமர்சனங்களை முன்வைத்தார்கள், முன்வைக்க களம் ஒரு வாய்ப்பு கிடைத்தது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்படி எந்த விமர்சனத்தையும் அவங்க காலத்தில் வச்சிடலாம் முடியாது நீங்கள். ஆனால் இப்போ வந்து அன்றாடம் நீங்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. எதிர்கட்சிகள், தோழமை கட்சிகள் எல்லாருமே அவர்களுடைய கருத்துக்களை விமர்சனங்களை முன்வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அரசுக்கு எதிரான அல்லது அரசுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய கொள்கைகளை அவர்கள் கருத்துக்களை வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதை மிக பொறுமையாக நிதானமாக அதில் உள்ள உண்மைகளை அந்த அரசு செவிமடுத்து கேட்கிறது. முதலமைச்சர் செவிமடுத்து கேட்கிறார், பொறுமையாக கேட்கிறார். இதற்கு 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 என்ன தீர்வு என்பதை பற்றி அவர் அடுத்தடுத்த கட்டங்களில் ஆலோசனை செய்து கொண்டே இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் தன்னை வந்து ஒரு தன்னுடைய செவிகளை மனதை அவர் திறந்து எல்லாருக்குமான ஒரு வாசலாக திறந்து வைத்திருக்கிறார், திறந்த மனதோடு செயல்படுகிறார் என்பதுதான் நம்முடைய அவருடைய அரசியல் நிர்வாக அணுகுமுறையை பார்க்கும்போது நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது. இதெல்லாம் இது ஒரு பக்கம். இதை வைத்துக்கொண்டு கூட்டணியில் குழப்பம் வந்துருச்சு. செல்வ பெருந்தகை சில விமர்சனங்களை வைத்தார் Congress தலைவர். கூட்டணியில் குழப்பம் வந்துருச்சு, அப்படி வந்துருச்சு, ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டாரு, Rahul காந்தியை விட்டுட்டாரு, அப்படி போச்சு இப்படி போச்சுன்னு ஏதோ தொடர்ச்சியாக அதோடு ஒன்றோடு ஒன்றை பின்னி பிணைத்து இவர்கள் வந்து கூட்டணியை வந்து முறிச்சு, அதாவது கூட்டணி முறிய போது முறிய போது இவங்களே அதை வந்து அது முறிக்கிறதுக்கான வேலைகளை பார்க்குறது வேறு ஒன்றும். இவங்க அஜெண்டா, அவங்க கொடுத்துருக்க அஜெண்டாவை இவங்க எல்லாரும் செய்கிறாங்க. கோடி மீடியா என்று சொல்லக்கூடிய Modi அரசுக்கு ஆதரவான அல்லது Modi அவர்களுக்கு ஆதரவான இந்த ஊடக லாபியில் வந்து அது ஒரு அஜெண்டாவாக எல்லாருக்கும் வேலை திட்டமாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது அல்லது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த வேலையை வந்து ஊடகங்களும் செய்து கொண்டிருக்கின்றன. ஊடகங்களில் அரசியல் விமர்சகருங்கிற பேரில் அவர்களுடைய பிரதிநிதிகள் நிறைய பேர் இருக்காங்க, அவர்களும் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இதில் இது இப்போ கூட்டணி குழப்பம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு விஷயத்தை இவங்க யாருமே இங்கே பாதிக்கவே இல்லை விரிவாக. அதான் இவங்களுடைய அந்த உள்நோக்கங்கிறது. இப்போ ரொம்ப கடைசியாக நடந்தது வக்ஃபு போர்டுடைய திருத்தச் சட்டம், வக்ஃப் போர்டுக்கான திருத்தச் சட்டம், வக்ஃப் வாரியத்திற்கான சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டு அதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் அதை வந்து ஜேபிசி நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே இந்த ஆளும் அரசுக்கு, Modi அரசுக்கு மிகப்பெரிய தோல்வி. ஏறத்தாழ 4 விஷயங்கள் இப்போ அண்மை காலத்தில் அவர்கள் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அதாவது தமிழக அரசியல் சூழலில் இருக்கிற எதிர்கட்சிகள்னா தோழமை கட்சிகளாக இருந்தாலும் அவர்களுடைய கொள்கை அடிப்படையில் ஒரு சில கருத்துக்களை கூறுகிறதை வந்து ஒரு பெரிய கூட்டணிக்குள்ள பிளவு ஏற்பட்டு விட்டதாக ஒரு பூதாகரப்படுத்தி காட்டி கொண்டிருக்கும் இந்த அரசியல் விமர்சகர்கள், ஊடகங்கள்லாம் டெல்லியில் நடக்கக்கூடிய நிறைய விஷயத்தை இங்கு வாதிப்பதே இல்லை, பெரிய அளவிற்கு அவர்கள் பேசுவதே இல்லை. என்னென்னா டெல்லியில் Modi 3.0 அப்படின்னு சொல்லி இந்த கோடி மீடியாக்கள்லாம் பெரிய அளவில் கொண்டாடுறாங்க Modi அரசை. அந்த அரசு வந்ததிலிருந்து எத்தனை, அதாவது எதிர்க்கட்சிகளுடைய எதிர்ப்புக்கு பணிந்து எத்தனை திட்டங்களை திரும்ப பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இதை Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களே ஒரு அறிக்கையில் சொல்லியிருக்கார். அதாவது இவங்க வந்த ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, பட்ஜெட்டில் நீண்டகால மூலதன ஆதாயம் அதை வந்து அட்டவணைப்படுத்துதல் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க. அதுக்கு எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதை வாபஸ் பெறுகிறார்கள். அடுத்தபடியாக என்ன அப்படின்னா, இந்த நேரடி நியமனம், ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள், உயர் அதிகாரிகளை நேரடியாக நியமிப்பது, அப்படி ஒரு நடைமுறையை கொண்டு வந்தாங்க. அதையும் எதிர்க்கட்சிகள், முக்கியமாக Congress கட்சி எல்லாமே எதிர்ப்பு தெரிவித்த பிறகு வாபஸ் பண்ணிட்டாங்க.
அதற்கடுத்து என்ன அப்படின்னா, ஒலிபரப்பு மசோதா, அதில் சில வரையறைகள், இந்த சோசியல் மீடியாவையெல்லாம் கட்டுப்படுத்துகிற மாதிரியான சில நிறைய அம்சங்களை கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்த பார்த்தார்கள். அதற்கும் எதிர்க்கட்சிகளுடைய கடும் எதிர்ப்புக்கு அடுத்தபடியாக தொடர்ந்து அதையும் வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்புறம் வந்து இப்போ கடைசியாக என்ன செஞ்சாங்கன்னா, யூபிஎஸ், அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவித்தாங்கன்னா, இந்த திட்டம் வந்து ஏறத்தாழ Congress வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் முன்வைத்தது அப்படின்னு சொல்லி Congress தலைவர் சொல்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறார், இந்த திட்டத்தையும் அவங்க இப்போ நடைமுறைப்படுத்திட்டாங்கன்னா ஏறத்தாழ எதிர்க்கட்சிகள் என்னவெல்லாம் சொல்லுகின்றதோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு இந்த Modi யினுடைய மூன்றாம் கட்ட ஆட்சி வந்திருக்கிறது. அதற்கு அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. மக்களின் அதிகாரம் மேலோங்க தொடங்கியிருக்கிறது. இந்த Modi யினுடைய மூன்றாவது ஆட்சி காலத்தில் மக்களின் அதிகாரம் மேலோங்க தொடங்கியிருக்கிறது. அவர்களை அந்த Modi அரசினுடைய போக்கை மக்கள் அதிகாரம் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்திருக்கு. அதனுடைய மக்களின் அதிகாரம் மேலோங்கி நிற்கிறது. இந்த போக்கு இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்று ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கார். அண்மையில் ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் சொல்லக்கூடிய அந்த கருத்தை நமது ஊடகங்கள் எந்த விதத்திலையும் பெருசாக இதை வாதிக்கவே இல்லை. இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு. இது எதையுமே இப்போ ஏற்கனவே வந்து காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து உட்பட எத்தனையோ திட்டங்களை, முத்தலாக் மாதிரி எத்தனையோ சட்ட திருத்தங்களை போகிற போக்கில் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருந்தாங்க. புல்டோசர் பாலிடிக்ஸும்பாங்க. அது மாதிரி நாடாளுமன்றத்திலே அவங்க வந்து பொலிட்டிக்கல் புல்டோசரை தான் பயன்படுத்தினாங்க. யூபியில் வந்து புல்டோசர் வந்து வச்சு வீடுகளை இடிக்கிற மாதிரி இஸ்லாமியர்களுடைய வீடுகளை இடிப்பதை போல் சட்டங்களை தகர்த்து நொறுக்குவதிலும் அரசியல் சட்ட அமைப்பை நொறுக்குவதிலும் புல்டோசரை தான் அவங்க பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போது அது தடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை எத்தனை ஊடகங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றன? இது யாராவது பேசுகிறாங்களா அதிகமாக? சும்மா அன்னைக்கு ஒரு செய்தியாக வந்திருக்கு உங்களுக்கு, 10 விட 11 கடந்து போயிருக்கும். ஒரு வாதமாகவோ இந்த சூழல் இப்போது ஏற்பட்டிருக்கிறதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இப்போ நீங்கள் இப்போ வந்து எந்த கூட்டணியில் உண்மையாகவே நெருக்கடி இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்க? முக்கியமான எந்த ஒரு சட்டத்தையும் சட்ட திருத்தத்தையும் தெலுங்கு தேச கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஐக்கிய ஜனதா தள தலைவர் நிதிஷ்குமார் இரண்டு பேருமே ஏற்றுக்கிறதே இல்லை. ஏன்னா அது வந்து அவர்களுடைய கொள்கைக்கு எதிரானது. இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு சட்டமும் அவங்க ரெண்டு பேருடைய ஓட் பேங்கையும் பாதிக்கக்கூடியது. கொள்கை தெளிவுள்ளவர்கள் என்று நான் வந்து வாதிட வரவில்லை. அவர்களுக்கு ஓட் பேங்க் தான் முக்கியம். அப்போ அந்த சிறுபான்மையினரை பகைத்துக் கொள்ளக்கூடிய எந்த சட்டத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இதுதான் உண்மையான நெருக்கடி. கூட்டணியை சமாளிக்க முடியாமல் திணறுவது Modi யினுடைய இப்போதைய ஆட்சி தானே தவிர தமிழ்நாட்டில் அப்படிலாம் ஒன்றும் முதல்ல வந்து தனி திமுக பெரும்பான்மை ஆட்சி, அது யாரும் தயவுலையும் இல்லைங்கிறது வேறு செய்தி. ஆனால் அவங்க அந்த மாதிரி நடந்துக்கவே இல்லை.
அந்த மாதிரி எந்த விதமான இதையும் தான் அடித்த மூப்பாக எந்த சட்டத்தையும் எந்த திட்டத்தையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு இங்கே நடைமுறைப்படுத்த முயற்சி எப்போதுமே செய்ததில்லை. கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து அனைத்து கட்சி கூட்டங்கிறது எல்லா இஷ்யூவுக்கும் அவங்க போட்டுட்டு தான் இருக்காங்க. அழைத்த கருத்துக்களை கேட்கிறார்கள். சாதாரணமாக ஒரு கடிதம் எழுதுனா கூட அதை உடனடியாக அதை ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்குறாங்க. செய்தித்தாள்களில் வரக்கூடிய குறைகளையும் விமர்சனங்களையும் கூட முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப கவனத்தோடு ஆய்வு செய்து அதை வந்து அதற்கு தீர்வை மறுநாளே அந்த துறை அதிகாரிகள் அதற்கு விளக்கம் சொல்கிறது, சம்பவ இடத்துக்கு போகிறது, அதை தீர்த்து வைக்கிறது அல்லது அதுக்கு தீர்வு காண்பதுங்கிற நடவடிக்கைகளை தான் அதிகமாக அந்த அரசில் பார்க்க முடியுதே தவிர, யார் சொன்னாலும் நாங்கள் காதில் வாங்க மாட்டோம், நாங்கள் மாட்டில் புல்டோசரை வச்சுக்கிட்டு இடித்து தள்ளிட்டு போயிட்டே இருப்போங்கிற அரசு இல்லை. இது ஜனநாயக அரசாக தான் இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மற்ற கட்சிகள் கூட்டணியில் இருக்கக்கூடிய Congress ஆகட்டும், மார்க்சிஸ்ட் கட்சி ஆகட்டும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகட்டும், இந்த நாம் இது விடுதலை சிறுத்தைகள் ஆகட்டும், இப்போ முஸ்லீம் மக்கள் முன்னேற்ற அது முமுக முஸ்லீம் முன்னேற்ற கழகமாகட்டும், இது மாதிரியான எந்த கட்சிகளாக இருந்தாலும் அவரவர்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, தனிப்பட்ட கொள்கை ஒன்று இருக்குது. அதற்காக தான் அவங்க கட்சி நடத்துகிறாங்க. அந்த கொள்கை தொடர்பான முரண்பாடுகள் வரும்போது அவங்க சுட்டிக்காட்ட தான் செய்வாங்க. அது எந்த அரசு இருந்தாலும் எந்த கூட்டணியில் இருந்தாலும் அவங்க சொல்ல தான் செய்வாங்க. அது அவர்கள் மீதும் தவறு இல்லை. அரசு அதை கேட்காம இருந்தால் தான் அரசு மீது தவறு. அரசு இதற்கெல்லாம் செவிமடுத்து கொண்டு இருக்கிறது, ஒவ்வொன்றா சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை இது தவறுகள் இதில் நிகழ்ந்திருந்தால் நிச்சயமாக அதை மாற்றி அமைக்க அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. நீங்கள் இந்த விமர்சனங்கிறது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஊடகங்களில் வந்து இப்போ பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு விமர்சனத்தை சொல்கிறாரு அப்படின்னா அந்த விமர்சனத்தை அந்த கருத்தை பேசுவதில்லை இவங்க ஊடகத்தில். CPM வந்து இப்போ திமுகவை திட்ட ஆரம்பிச்சிருச்சு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரவிக்குமார் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு, இவர் Congress செல்வ பெருந்தகை சீறி கண்ணாமண்ணான்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளோதான் கூட்டணி. இதுதான் இவங்க பேசுகிறதே தவிர செல்வ பெருந்தகை என்ன சொல்லுகிறார், அவருடைய செய்தி என்ன, அதற்கு அரசு எதிர்வினை என்ன, இதை நீங்கள் எடுத்து போட்டிருந்தீங்கன்னா உண்மையிலே ஊடகம் செய்ய வேண்டிய வேலை, ஊடகங்கள் செய்ய வேண்டிய வேலை, ஒரு அரசியல் நடுநிலையாக விமர்சிக்கிறவர்கள் செய்ய வேண்டிய வேலை அதுதானே தவிர, எது சொன்னாலும் அது என்ன சொன்னாங்கங்கிறத செய்தியை விட்டுட்டு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க திட்டிட்டாங்க திட்டிட்டாங்க அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான், இதுதான் இவங்களுடைய இது. இப்படியாக இந்த மாதிரி மேலோட்டமாக சும்மா இந்த சினிமா ரிப்போர்ட்டிங்கில் ஒன்று சும்மா அந்த அது என்னது கேசிப்பு கிசு கிசு எழுதுறது இருக்குல்ல, அது மாதிரி அது மாதிரி தான் இது. அந்த காலத்து வீக்லிகளில் வந்து நடுப்பக்கத்தில் வந்து கவர்ச்சி படங்களை போட்டு நாலு கிசு கிசு எழுதியிருப்பாங்க. அந்த நடிகர் இப்படி போட்டு பண்ணிட்டார், இந்த நடிகை வந்து இப்படி பண்ணிட்டாங்க, இங்கே போனாங்க அங்கே போனாங்க, இது எதையோ எழுதுவாங்க கிசு கிசுன்னு. அதுக்கு பேர் கிசு கிசு, அதை அந்த செய்திகளுக்கு பேர். அது மாதிரி ஒரு அரசியல் ரீதியாக தோழமை கட்சிகள் கூட்டணியில் ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வைக்கிற விமர்சனம் என்னங்கிறத இவங்க பேசவே இல்லை.
விமர்சிச்சுட்டாங்க, இதுதான் பிரச்சனை. இப்போ உங்களுக்கு விமர்சிச்சாச்சு, இனி பிரச்சனை தான், சண்டை தான். ஆமாம், இந்த ரெடியாக இந்த வரப்பு இந்த மோத போகிறாங்க, இந்த இதுதான் இவங்க பேசுகிற துணியை தவிர ஒரு செய்தியை உள்வாங்கி இதில் என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு அரசு என்ன எதிர்வினை பண்ணியிருக்கு, அது என்ன செய்ய போகிறாங்க, அமைச்சர் பதில் சொல்லியிருக்காரா, அதிகாரிகள் பதில் சொல்லியிருக்காங்களா, நடவடிக்கை எடுத்திருக்காங்களா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் பதில் வாங்கி போடுங்க. அதுதான் ஊடகத்தினுடைய நிலைப்பாடு. அதை விட்டுட்டு சும்மா மொத்தமாக திட்டிட்டாங்க, கூட்டணி முறிஞ்சு வச்சு, திட்டிட்டாங்க, கூட்டணியில் கொந்தளிப்பு, திட்டிட்டாங்க, கூட்டணிக்குள்ளே கசமசா, இதுதான் இந்த கல்ச்சர் தான், இதுதான் செய்தி, இவங்க சொல்கிற செய்தி. இப்படி தான் இது போய்கிட்டு. ஆனால் டெல்லியில் இவ்வளோ பெரிய குழப்பங்கள் போய்கிட்டு இருக்கு. அந்த மிக குறைந்த எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேலான இடங்கள் குறைவாக வாங்கி அந்த கூட்டணி கட்சியினுடைய ஆதரவோடு அந்த அரசு நடந்து கொண்டு இருக்கிறது, மைனாரிட்டி அரசு. அதில் அந்த ரெண்டு கூட்டணி கட்சிகளுமே முக்கியமான ஒரு சட்டத்திட்டத்தை எதிர்த்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற நிலைக்குழுவிலையும் நாடாளுமன்ற நிலைக்குழு விசாரணையிலையும் அவங்க எதிர்க்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அது நிறைவேற்ற அனுமதிக்கல அவங்க. இதுபோக பல திட்டங்களை, பல சட்டங்களை அவர்கள் வந்து வாபஸ் பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்து எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கைக்கு அவர்கள் அடிபணிய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை வந்து மக்களின் அதிகாரம் மேலோங்கி வருகிறது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி, பிரதான எதிர்க்கட்சியான Congress சொல்லுது. இதை பற்றியெல்லாம் இந்த ஒரு சூழ்நிலையை டெல்லியில் ஏற்பட்டிருக்கு. இனி வந்து அவங்க வந்து நினைச்சதெல்லாம் செய்ய முடியாது Modi அரசு அப்படிங்கிற உண்மையை எந்த ஊடகமாவது ஒரு பூசி முழுகாமல் உண்மையை மக்கள்கிட்ட சொல்லியிருக்கா இது வரைக்கும்? வட மாநில ஊடகங்கள் சொல்கிறதில்லை. நம்ம ஊடகங்கள் வந்து இதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரவிக்குமார் சொன்ன என்ன சொல்கிறாரு, திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாரு அப்படின்னா என்ன சொல்கிறாருங்கிறத கூட சொல்கிறதில்ல, என்ன சொல்லுகிறாங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கூட சொல்கிறதில்ல. மொத்தமாக திட்டிட்டாங்க, கூட்டணியில் பிளவு வந்துருச்சு. இன்னும் 2026 நடக்கிறதே வேற. இதுதான் பேச்சாக இருக்குது. நண்பர்களே, 2026 எதுவும் பெருசாக நடக்க போகிறதில்ல. அரசியலில் புதிய கட்சிகள் வரலாம், தோழமை கட்சிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு கருத்துகள் இருக்கும். தேர்தல் நேரத்து கூட்டணி வேறு, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஆட்சியின் மீதான விமர்சனங்கள் வேறு. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது, ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கும்போது ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிற குறைபாடுகளை அதிகாரிகள் இப்படி பண்ணுறாங்க, இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி குறைகள் இருக்குன்னு சுட்டி காட்டுறத கூட்டணி உறவோடு சேர்த்து வைத்து அதோடு குழப்பிக் கொள்ளக்கூடிய தலைமை இல்லை இங்கே எந்த கட்சியில் இல்லை. அதனால் இது வந்து கூட்டணியவோ தேர்தல் கூட்டணியவோ தேர்தல் நேரத்திலையோ இந்த உறவுகளையோ நிச்சயமாக பாதிக்காது. அதை பற்றி நம்ம நண்பர்கள் கவலைப்படவே வேண்டாம்.
எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. விஜய் வருகிறார், அவர் வருகிறார், இவர் வருகிறார்னா வருவாங்க, வரட்டும். வந்த பிறகு அது என்ன நடக்குதுன்னு அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம். இப்போதே கூட்டணியை பற்றி கவலைப்பட்டு கூட்டணியில் குழப்பம் வந்து விட்டது, அவங்க எதிர்த்துட்டாங்க, இவங்க பேசிட்டாங்க, அப்படி போச்சுன்னு கவலை, அந்த கவலைகளை வந்து நம்முடைய மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், ஊடகங்கள் வந்து தெரிவிக்கிறது வந்து ஒரு ப்ரீமெச்சூர், ரொம்ப முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக தான் இருக்குமே தவிர அதில் உண்மை துளியளவும் இல்லை என்பதுதான் உண்மை. நன்றி நண்பர்களே, மற்றொரு செய்தியோடு விரைவில் சந்திப்போம்.